நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news Tamil. P M Kisan விவசாயிகளுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸுங்க. pmkisan யோஜனாவில் பதினேழாவது தவணையான இரண்டாயிரம் ரூபாய் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு நேரம் வந்திருக்கும். ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. விவசாயிகளின் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் மத்திய அரசு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த நிதி உதவியானது pm kisan Yojana திட்டத்தின் கீழே வழங்கப்பட்டு வருது. விவசாயிகளுக்கான இந்த நிதியுதவி ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் ஜூலை மாதத்திலையும் ஆகஸ்ட் நவம்பர் மாதத்திலையும் மற்றும் டிசம்பர் மார்ச் என மூன்று தவணைகளாக வந்து இந்த நிதியுதவி வந்து பிரித்து வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழே இதுவரைக்கும் பதினாறு தவணைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. பதினேழாவது நிதியுதவி தவணைக்கான விவசாயிகள் காத்திருந்த நிலையில் இந்த தொகையானது நேற்று வந்து விடுவிக்கப்பட்டிருந்துச்சு. விவசாயிகள் நிதியுதவி வழங்கும் இந்த பிரதான் மந்திரி kisan samman nidhi yojana திட்டமானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நாலுலேருந்து இந்த அமௌண்ட் ஆனது கொடுத்துட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலியமா தகுதியான விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒவ்வொரு வருஷமும் மூன்று சம தவணைகளாக இரண்டாயிரம் ரூபா வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ மொத்தமாக ஆறாயிரம் ரூபாய் அந்த அமௌண்ட் ஆனது விவசாயிகளோட வங்கி கணக்கில் பே பண்ணப்படுது. pm kisan samman nidhi yojana திட்டத்தின் கீழே வழங்கப்படக்கூடிய இந்த நிதி உதவியானது டைரெக்டாக விவசாயிகளோட வங்கி கணக்கிலே வந்து டெபாசிட் செய்யப்பட்டு வருதுங்க. ஸோ கடந்த பிப்ரவரி மாதம் pm kisan திட்டத்தில் பதினாறாவது தவணை வந்து பிரதமர் வந்து வெளியிட்டிருந்த வெளியிட்டிருந்தார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழாவது தவணை வந்து எப்போ வரும் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில் இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்ததுனால ஸோ அதை வந்து பிஎம் கிசானுக்கான அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ பதினேழாவது தவணையான இரண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபதாயிரம் கோடி ரூபாய் வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூன் பதினெட்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த அமௌண்ட் ஆனது ஜூன் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் டைரெக்டாகவே வந்து சேர்ந்துரும். ஸோ பதினாலாவது தவணை தொகை விடுவிக்கிறது மூலம் ஒம்பது புள்ளி இருபத்தாறு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் வந்து பயனடைவாங்க அப்படின்னு வந்து அஃபிஷியலாக வந்து pm kisan வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் நாடு முழுவதும் பதினோரு கோடிக்கும் மேலே விவசாயிகள் வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. ஸோ மூணு புள்ளி நாலு லட்சம் கோடிக்கு மேலே வந்து அமௌண்ட் ஆனது விவசாயிகளோட வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு வந்து மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு விவசாயிகளோட வங்கி கணக்கில் அந்த அமௌண்ட் ஆனது வந்துடும். நேற்று உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணையை வந்து விடுவித்துட்டாருங்க. இந்த நிகழ்ச்சியை வேளாண் மற்றும் விவசாய நல அமைச்சகம் உத்தரப்பிரதேச அரசுடன் ஒருங்கிணைந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. நாடு முழுவதும் சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி விவசாயிகள் இந்த நிகழ்ச்சியில் நேரலையில் இணைந்து பங்கேற்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேளாண் மையங்களும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் உள்ளிட்ட பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றாங்க அப்படின்னு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. மீண்டும் நான் நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.